ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றோம். இன்றைய தினம் 551வது நாமாவளியாக ஓம் பூஜ்யாய நமஹ. இந்த நாமாவளி பூஜிக்கப்படுபவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. அதாவது யாவராலும் பூஜை செய்ய தகுந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பூஜி அப்படின்னாலே பூஜிக்க, சன்மானம் செய்ய, கௌரவிக்க, மரியாதை செலுத்த, காணிக்கை செலுத்த, அர்ப்பணிக்க அப்படின்னு அர்த்தங்களை எல்லாம் கொடுக்கும். அப்படி இறைவனை வழிபாடு செய்வதின் மூலமாக நமக்கு ஆனந்தம் கிடைக்கும். இறைவன் பூஜிக்க தகுந்தவராக இருக்கார். ஏன் பூஜிக்கணும்? இறைவனை பூஜிப்பதால் நமக்கு என்ன கிடைக்கும்? இறை சக்தியை உணர்ந்து அவருடைய பெரும் ஆற்றலை உணர்ந்து அவரை வழிபாடு பண்ணுறதால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, பூஜையை பண்ணும்பொழுதே மறுபிறப்பிற்கும் உயர்வு தாழ்வுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த கர்மா, அதான் அந்த வினை, அது என்ன ஆகும்னா அது முற்று பெறுவதையும் அதோடு மட்டும் இல்லாமல் ஞானம் விளையும். அப்போ கர்மா முடிந்து ஞானம் விளையிறது, இந்த ரெண்டு வேலையும் செய்கிறது தான் இந்த ரெண்டு எழுத்தும் உணர்த்துது. அந்த காரணாகமம் அழகாக வர்ணிக்கும். பூரியந்தே சர்வ கர்மாணி ஜாயதே ஞானம் ஆத்மனி பூரணாத் ஜாயதே யஸ்மாத் பூஜா சப்த இஹோச்சதே அப்படின்னு அழகாக வர்ணிக்கிறது. அப்படி இந்த இறை சக்தியை நாம் வழிபாடு செய்ய செய்ய நமக்கு என்ன ஆகும்னா ஞானம் பிரகாசிக்கும், நம்மளுடைய இரு வினைகள் வெதும்பி விடும். அதாவது வினை அப்படின்றது ஒரு உதாரணத்துக்கு ஒரு விதையை நம்ம வைத்து கொண்டோம்னா அந்த விதை முளைக்கணும் அப்படின்னா அது நல்ல சத்தாக இருந்தால் தான் அது முளைக்கும். அப்போ அதே விதையை வறுத்துட்டா அது திருப்பி முளைக்காது. அப்போ அந்த பூஜைகள் செய்ய செய்ய, தவங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா அந்த வினை வெதும்பி விடும். இதை தான் அடியார்கள்லாம் நமக்கு அழகாக வர்ணித்து சொல்லியிருக்கா. அப்போ எப்படி அந்த விதை வறுக்கப்பட்டால் அது திரும்பி வளராதோ அது மாதிரி நம்ம வினையை போக்குறதுக்கு வழிபாடு செய்யணும். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுது இந்த மாதிரியான குழந்தை பிறந்திருக்கிறதுக்கு அவள் அப்பா என்ன புண்ணியம் செய்தாரோ அப்படின்னுவர். என்னோற்றான் கொல் எனும் சொல் அப்படின்னுவர். அப்போ என்ன புண்ணியம் பண்ணாலோ என்ன பூஜை பண்ணாலோ இது மாதிரி குழந்தைகள் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாளாம். அப்போ எல்லா வினைக்கு காரணம் இந்த பூஜைகள். இந்த பூஜை வழிபாடு செய்யக்கூடிய அந்த தகுதி உடையது இறை சக்தி. அப்போ இறைவன் கிட்ட தான் நம்ம எல்லா விதமான உயர் நலத்தை எல்லாம் பார்க்க முடியும், உயர் குணத்தை எல்லாம் பார்க்க முடியும். ஏன்னா மனிதன் அப்படின்னும் போது அது குறை நிறை ரெண்டுமே இருக்கும். ஆனால் இறைவன் அப்பழுக்கற்றவராக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை நம்ம நாடி அவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அவ்வை அழகாக சொல்லுவாள், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னுவா. அப்போ அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். நம்ம அருணகிரிநாத சுவாமிகள் அழகாக வர்ணிப்பார், நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்து என் உள்ளாகும் ஞான நூல் அடங்க ஓத வாழ்வு தருவாயே அப்படின்னுவார். அப்படி இறைவனை ஓதி வழிபாடு செய்யும் பொழுது எல்லா பாக்கியம் கிடைக்கும். அதனால்தான் அபிராமற்ற சொல்லும்பொழுது தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர். ஒரு மாத்திரைனா கண் இமைக்கிற நேரம். அந்த கண் இமைக்கிற நேரமாவது உன்னை நினைக்கலைன்னா வாழ்க்கையில் பல துன்பங்கள் ஏற்படுமா. அதனால் எனக்கு அந்த அனுகிரகம் பண்ணு, உன்னை வழிபாடு செய்வதற்கான ஞானத்தை கொடு அப்படின்றார். அப்படி இந்த பூஜையை செய்யும் பொழுது நமக்கு அந்த ஞானம் பிரகாசமாகும். அப்பேற்பட்ட முருகப்பெருமான யாவராலும் பூஜை செய்ய தகுந்தவராக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பூஜ்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.